அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல விவாகரத்து செய்யற உரிமையை Islam லேசாக்கி வச்சிருக்குது. கோர்ட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் காத்துக்கிட்டு இருந்து அந்த மாதிரிலாம் விவாகரத்து செய்யக்கூடாது, அவங்கவுங்களா பண்ணிக்கிறேன்னு என்பது Islam த்தின் நிலைப்பாடு. அது நல்லதும் கூட. கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து பண்ண கஷ்டமா இருந்தா அவன் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போட்டு செத்து போயிட்டான்றான். அடிக்கடி ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்லாம் வருது. பிடிக்கலன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிற வேண்டியதுதான், அந்த உரிமை இருக்குது. இதுல ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். முஸ்லிம் சமுதாய அமைப்புல பெண்களுக்கு விவாகரத்து செய்யற உரிமை இருக்குங்கிற விஷயத்தை மக்களை கொண்டு போகாம முஸ்லிம் சமுதாய தலைவர்கள் அறிஞர்கள் மறைக்கிறார்கள் என்பது முதலாவது ஐயா அவர்களுடைய குற்றச்சாட்டு. அது உண்மைதான், போகாம தான் இருந்துகிட்டு இருக்குது. இது போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக நாங்க போக வைக்கிறோம். முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு வந்து பெண்களுக்கு விவாகரத்து உரிமை Islam வழங்கி இருக்குது. இந்தியாவுடைய முஸ்லிம் பர்சனல் லாவுலே அது இருக்குது. ஆனால் முஸ்லிம் பெண்களுக்கு தெரியாது, சொல்லப்படுறது இல்லை. நாங்க இருபது வருஷ காலமாக மக்களுக்கு அந்த மெசேஜை கொண்டு போயிட்டு இருக்கோம். பெண்களுக்கு புருஷனை பிடிக்கலையா ஈஸியா விவாகரத்து பண்ணிட்டு போ, பொண்டாட்டி பிடிக்கலையா விவாகரத்து பண்ணிட்டு போ. ரெண்டு பேருக்குமே Islam வந்து ஈஸியாக்கி வச்சிருக்கு தலாக்க. அது லேசான முறையில விவாகரத்து பண்ணிட்டு போயிடலாம். அதுல வந்து இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டா, கஷ்டமாக்கணும்னு கேட்டா, புருஷனை பிடிக்கல, நீ கோர்ட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் வழக்கு போட்டு அப்புறமேல விவாகரத்து பண்ணு அவ பாப்பா. கோர்ட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் வரைக்கும் இவனோட இருந்து அது வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு அவ என்ன பண்றா, அம்மி கிழவி தூக்கி போட்டு ஆளை காலி பண்ணி போடுறான். நடக்குதா இல்லையா? இப்ப என்ன பண்ணுவேன்னு கேட்கறா அவ. அல்லது ஒரு மாத்திரை ரெண்டு கூட கலந்தா சரியா போச்சு. அவளுக்கு சமையல் டிபார்ட்மெண்ட் அவ கையில இருக்குது, இவனை பிடிக்கல, ரத்து பண்ற கோர்ட்டுக்கு போனா அஞ்சு வருஷம் இழுக்கிறானுவ, இது தேவையான்னு சொல்லிட்டு என்ன செய்யறா, ரெண்டு மாத்திரையை கூட கலந்து விட்டா கதை முடிஞ்சு போச்சு. நல்லா தானே படுத்தாரு, காலையில பணமா போயிட்டாருங்கிறீங்களே, அதுல பிப்டி பர்சன்ட் இப்படி கேஸ் தான் விளங்குதா? பிப்டி பர்சன்ட் தான் நல்லா சாதாரணமா போறது, பிப்டி பர்சன்ட் போக வைக்கிறது. இவன் என்ன பண்றான், இவன் இவனுக்கு விவாகரத்துக்கு ஆசைப்படுறான், கோர்ட்டுக்கு போனா லேட் ஆகும், வேற கல்யாணம் பண்ண நினைப்ப, அது வரைக்கும் இவனோட வாழ சரியா வராது. இவன் என்ன பண்றான், மண்ணெண்ணெய் ஊத்தி விட்டுட்டு சமையல் செய்யும் போது செத்துட்டாங்கிறான், ஸ்டவ் எடுத்து இளம்பன் சாவு. இப்ப என்ன செய்வேன்னு கேட்கறான் சட்டத்தை பார்த்து. இப்ப என்னடா செய்வ, இப்ப எந்த கோர்ட்டு என்ன வருவீங்க? ஒண்ணு ப்ரூவ் பண்ண இயலாது. சமையல் பண்ணும்போது பொண்டாட்டி புருஷன் இருக்கும்போது சாட்சியா வச்சுக்கிருவாங்க, ஒரு சாட்சியும் இருக்காது. அவன் பாட்டுக்கு மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திட்டு சமையல் செய்யும் போது செத்துட்டாங்கிறான். பிப்டி பர்சன்ட் அப்படி கேஸ் தான். சமையல் செய்யும் போது சாவுறதுல பிப்டி பர்சன்ட் இப்படி. அப்ப ஒண்ணு இவன் அவளை காலி பண்றான், அல்ல அவ இவளை காலி பண்றான். பிடிக்கலங்கிற நேரத்துல பிடிக்கலையா உசுரோட வாச்சும் போய் தொலைங்களேன், பிரிஞ்சிட்டு போங்களேன், ஆளுக்கு வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுங்களேன் என்பதற்காக Islam லேசாக்கி இருக்குது. இப்ப ஐயா கேட்டதுனால முஸ்லிம் சமுதாய தலைவர்கள், பெரியவர்கள், பெண்கள், முக்கியஸ்தர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த சட்டம் பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இருக்குங்கிற விஷயத்தை ஜமாத்துகள் அமுல்படுத்துங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க.
வந்து அ- அற்புதமான சம்பவம் இது. நபிகள் நாயகம் எப்படி அழகான மார்க்கத்தை கொடுத்திருக்கிறாங்க, எங்க சமுதாயத்தில் உள்ளவர்கள் எப்படி மறுக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு பெண்மணி வந்து சொல்லுது, நபிகள் நாயகமே, எனக்கு வந்து ஒரு கணவர் இருக்கிறாரு, நல்லவர், நல்ல குணமுள்ளவர், அவருடைய நடத்தை குணம் எதையும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அவரோடு வாழ்ந்தால் நான் திசை மாறி விடுவேனோ என்று பயப்படுகிறேன். அவருக்கு ஆண்மை இல்லைங்கிறாங்க அந்த பொம்பளை, வேற ஒண்ணும் இல்ல. இதை எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஆளு நல்ல ஆள் தான், சோறு கொடுத்தா போதுமா, நல்ல குணமா இருந்தா போதுமா, அழகா கலரா இருந்தா போதுமா, அதுக்கு மேற்கொண்டு தாம்பத்தியம் ஒண்ணு தேவைப்படுது. அப்ப இந்த பொம்பளை என்ன பண்ணுது, வந்து இப்படி சொல்லுது, நல்லவர் தான், அவருடைய குணத்தை நான் குறை சொல்ல மாட்டேன், அவருடைய பழக்க வழக்கம் பண்பாடுகளில் நான் குறை காணவில்லை, ஆனாலும் அவரோடு வாழ்ந்தால் நான் திசை மாறி விடுவேனோ என்று பயப்படுகிறேன். இவ்வளவுதான் சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்படியா, இது திருமணம் ரத்து. உடனே முறையிட்ட உடனேயே ஒரு- ஒரு வார்த்தை தான் கேட்கறாங்க, நீ உனக்கு அவர் என்ன மகர் கொடுத்தார்? நபிகள் நாயகம் கேட்கறாங்க, மகர் கொடுக்கணும், ஜீவனாம்சம், அட்வான்ஸ் ஜீவனாம்சம் என்ன கொடுத்தார்? ஒரு தோட்டத்தை எனக்கு கொடுத்தார். மகர் நூத்தி ஒரு ரூபாய் இல்லைன்னு வழங்குது பாருங்க, நூத்தி ஒரு ரூபாய் கிடையாது. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு ஒரு தோட்டத்தையே எனக்கு மகரா கொடுத்திருக்கிறாரு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஓ சைடுல இருந்து விவாகரத்து கேட்கறதுனால வாங்கின திருப்பி கொடுத்துரு, அவர் சைடுல இருந்து கேட்கல, வாங்கின மகரை திருப்பி கொடுப்பாயா? ஓ கொடுத்துறேன். ரெண்டு பேரும் தாம்பத்தியமே நடக்கல, ஒண்ணுமில்லன்னு தெரியுது, கொடுத்துறேன் அம்மா. உடனே கொடுத்து விடு, நீ அவருக்கு பொண்டாட்டி இல்ல, முடிஞ்சு வச்சுக்காத, இவ்வளவுதான். வாங்கினதை திருப்பி கொடு, நீ அவருக்கு பொண்டாட்டி இல்ல, வேற கல்யாணம் பண்ணிட்டு போ. அப்ப இந்த மாதிரியான உரிமையை நபிகள் நாயகம் வழங்கி இருக்கிறாங்க பெண்களுக்கு. புருஷன் குடியாரனா இருப்பான், கல்லானாலும் கணவனா, புல்லானாலும் புருஷனா, அது அது Islam சொல்லவே கிடையாது. அவன் ஒழுக்கம் கட்டவனா இருப்பான், குஷ்டரோகியா இருப்பான், அட எய்ட்ஸ் நோயாளியா இருந்தா கூட கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனா, Islam அப்படி சொல்லவே இல்லை. வாழ்றதுக்கு சந்தோஷம் தருவானா வாழ்க்கை நடத்து, இல்லையா தப்பு செஞ்சிடாத, வேலி தாண்டிடாத, விபச்சாரம் பண்ணிடாத, முறையா டிக்ளேர் பண்ணி ரத்து பண்ணிட்டு முறையா எவன் உனக்கு சுகம் தருவானோ அவனை கல்யாணம் பண்ணிக்க. இப்படி உரிமை உலகத்துல பெண்களுக்கு யார் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலையே. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிறகு கூட கொடுக்கல, அது அன்னைக்கே கொடுத்துருச்சு Islam. நபிகள் நாயகமே கொடுத்து விட்டாங்க. இதை வந்து எங்க சமுதாயம் ஃபாலோ பண்றது இல்ல. ஆனால் ஐயா அவர்கள் சொன்ன இன்னொரு தகவல் தவறான தகவல். என்ன தவறான தகவல்னு கேட்டா, பெண்களுக்கு வந்து புருஷன் சம்மதிச்சா தான் விவாகரத்து கொடுக்கணும்னு உங்க சட்டத்துல இருக்குன்னு சொல்லி அபுல் கலாம் எழுதியிருக்கிறாங்கிறாங்க. அபுல் கலாமுக்கு மார்க்கம் தெரியலன்னு அர்த்தம். நான் சொன்னது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு இந்த துணுக்கு. இதுல வந்து புருஷன் அனுமதி கேட்டாங்களா? இந்த சம்பவத்துல நபிகள் நாயகம் அவர் எழுதியிருக்கிறாருமா, அவர் எழுதியிருக்கிறத நான் ஆதாரம் காட்டுறிய, அவர் பொய் நீங்க சொல்லல, அவர் எழுதியிருக்கிறார், அவருக்கு தெரியலங்கிறனா. நான் சொல்றது வந்து அபுல் கலாம் எழுதுனதாக நீங்க பொய் சொன்னதா சொல்லல, அவர் எழுதுனதை தான் நீங்கள் சொல்கிறீர்கள், அதுல டவுட் இல்ல. நான் என்ன சொல்றேன், நபிகள் நாயகம் Islam ஆ அபுல் கலாம் Islam ஆ? நபிகள் நாயகம் என்ன செய்யல, புருஷனை கூட்டிட்டு வா, அவன் பர்மிஷனை கேட்போம், அதுக்கப்புறம் தான் உனக்கு தருவேன்னு சொன்னாங்களா? பிடிக்கல என்ன ரத்து பண்ணிட்டாங்கல்ல, அதான் சட்டம். நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மேல அவர் என்னத்தையா ஒன்னோட ஒண்ணு விளங்கிட்டு அபுல் கலாம் எழுதியிருந்தாருன்னா அது Islam ஆகாது. அபுல் கலாம் சொல்றது நான் சொல்றது Islam அல்ல. Quran ல இருந்து காட்டினா தான் Islam, நபிகள் நாயகம் சொன்னா தான் Islam. அதனால முஸ்லிம் ஜமாத்துகளுக்கு சொல்றேன், நீங்கள் பெண்களுக்கு இந்த உரிமைகள் இருக்குது என்பதை விளங்க வைக்கணும், அவர்களுக்கு உணர்வுகள் இருக்குங்கிற புரிஞ்சுக்கிறணும், வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை மாதிரி வாழ்க்கையில பிரியக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்குங்கிறத வழங்கணும். இல்லைன்னா இந்த மாதிரியான விமர்சனங்களும் Islam த்தை அந்நியமாக பார்க்கக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பதை வந்திருக்கிற பெரியவர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ரசூலுல்லாஹ் பின்பற்று.